ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி தேங்காய் உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம மூணு மூடி தேங்காய் எடுத்துருக்குறோம், ஒன்றரை தேங்காய் அளவுக்கு. வாங்க இந்த தேங்காயை நம்ம தொட்டியிலேருந்து நீக்கிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காயை முதல்ல உடச்சிக்கலாம். உடச்சிட்டு அதுக்கப்புறம் நீக்கலாம். பாருங்கள், இது அப்படியே மூடியும் இதுவும் தனியாக வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்துகிட்டு தேங்காயை நம்ம துருவிக்கலாம். தேங்காய் துருவல் வச்சுருக்குறோம், அதில் துருவிக்கலாம். இந்த மாதிரி காய் சீவுறதில் நம்ம துருவிக்கலாம். நம்ம தொட்டி தனியாக தேங்காய் தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த தேங்காய் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதை நம்ம துருவலில் துருவிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற காய் துருவியில் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். எடுத்த எல்லா தேங்காயும் இந்த மாதிரி துருவிட்டோம். நம்ம இப்போ தேங்காய் லட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். நூற்றம்பது கிராம் சர்க்கரை எடுத்துருக்குறோம். ஆறு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். பொட்டுக்கடலை நூற்றம்பது கிராம் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த பொட்டுக்கடலையும் ஏலக்காய் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் மிக்சி ஜாரில். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம தேங்காய் லட்டுக்காக நம்ம முந்திரி ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க இதை நெய்யில் வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு சூடாயிடுச்சு, நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம்.
தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுக்கணும். நல்லா ஸ்மெல் வரும். நல்லா பர்பிலெல்லாம் போட்டோம்னா அந்த ஸ்மெல் வரும், தேங்காய் வறுப்பட்ட ஸ்மெல்லு. அந்த மாதிரி வரும்போது தான் நமக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். தேங்காய் பண்ணை பிஸ்கெட்டு இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்களா, அதுக்காக வறுக்கிறது இந்த மாதிரி தான் வறுப்பாங்க. நம்மளும் அந்த அளவுக்கு வறுத்தோம்னா தான், இல்லைன்னா தேங்காய் உருண்டை கெட்டு போயிடும். இந்த வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நமக்கு இந்த தேங்காய் ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக தனித்தனியாக உதிரி உதிரியாக கிடைக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும் பாவு ரெடி பண்ணுறது. இந்த பாவு வந்து கம்பி பதம், ஃபஸ்ட்டு கம்பி பதம், அதாவது ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கொஞ்சம் உருகணும். பொட்டுக்கடலையே இந்த மாதிரி அரைச்சிட்டோம். பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம் அதில். இப்போ நம்மளோட பாகு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பொடிச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஏலக்காய் சேர்த்துது. இப்போ வந்து கிண்டி விட்டுட்டு நம்ம உருண்டையை பிடிச்சிக்கலாம் ஆறுன பின்னாடி.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த முந்திரியும் இதிலே சேர்த்துக்கிட்டோம். நமக்கு சூடு பொருட்கள் அளவுக்கு இருக்கும்போது நம்ம உருண்டையை பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். தேங்காயில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெல்லம், பனை வெல்லம் இந்த மாதிரி இனிப்புக்காக எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன் இன்றைக்கி. குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி நம்ம இனிப்பு செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பிடிச்சிங்கன்னா தான் அந்த பாகோட இது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும்போது பிடிச்சோம்னா நல்லா உருண்டை வரும். காஞ்சிருச்சுன்னா உருண்டை சரியாக வராது. இதேமாரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். நம்ம எல்லா தேங்காயுமே இந்த மாதிரி லட்டு பிடிச்சிட்டோம். சூடு இருக்கும்போதே பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரியாமல் நல்லா கரெக்டாக வரும். குழந்தைங்க கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த தேங்காய் பூ வந்து நீங்கள் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும், நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தீங்கன்னா மட்டும்தான் இது கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து வெளியிலேயே நம்ம ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் வெள்ளை சர்க்கரை பிடிக்காதவங்க நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் செஞ்ச தேங்காய் உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.